நாம் எல்லோருமே எத்தனையோ விஷயங்கள் தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த பூமி மேலே பிறந்திருக்கோம். எல்லாரும் ஒருத்தரை ஒருத்தர் சந்திக்கணும். நாம் இங்கே வந்த பிறகு எந்த வேலை செய்யணும், எது செய்யக்கூடாது, எது செய்தால் நல்லது, எது செய்தால் தவறு என்று முதலில் நாம் ஒரு லிஸ்ட்ன்றது காலையில் எழுந்தரிச்சதுமே போட்டுக்கணும். சில சில நேரத்தில் பயமுறுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் திட்டினாலும் அது நான் எனக்கு கிடையாது, என்ன யார் சொன்னாலும் பதில் நாம் சொல்லாமல் இருந்தால் அது அவங்களுக்கே சேரும் என்று நமக்கு தெரியும். எப்போதுமே நாம் ஒரு அடங்கி அடங்கி போயிருந்தோம்னா தலையிலே தான் முத்துவாங்க. அதன் போல் இந்த மூணு குணங்களிலிருந்து வெளியில் வந்து நிர்குணமான நிலையிலே இருக்கணும். ஆன்ம நண்பர்கள் எல்லோருக்குமே இனிய வணக்கம். என் பேர் குமாரி, நான் சென்னையில் வந்திருக்கேன். இன்று நான் உங்களோட பத்ரிஜி சார் சொன்ன கான்செப்ட்ஸிலிருந்து வாழ்க்கை சத்தியங்கள் என்ற ஒரு புத்தகத்திலிருந்து சில விஷயங்கள் நான் உங்களுடன் ஷேர் பண்ணிக்க போகிறேன். பத்ரிஜி எப்போதும் சொல்லுவார், நாம் எல்லோருமே எத்தனையோ விஷயங்கள் தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த பூமி மேலே பிறந்திருக்கோம். எல்லாரும் ஒருத்தரை ஒருத்தர் சந்திக்கணும். எந்த ஒரு ப்ரோக்ராம் நடந்தாலும் அத்தனை மாஸ்டர்ஸ் இவர் வந்து அங்கே அத்தனை விஷயங்களும் தெரிந்து கொள்ளணும். அப்படி இல்லாமல் போனால் நமக்கு சஜ்ஜன சாங்கத்தியம் என்றால் என்னன்றதே நமக்கு தெரியாமல் போயிடும். இந்த வாழ்க்கை சத்தியங்கள் என்ன என்ற நாம் எல்லோருமே முதலில் தெரிஞ்சுக்க வேண்டியது, நாம் இந்த உடல் அல்ல, நாம் ஒரு ஆன்மா. நாம் எல்லோருமே we create our own reality. அப்படின்னு அர்த்தம் என்ன? நம்ம வாழ்க்கையை நாம் எந்த முறை என்றது நாம் தான் தேர்ந்தெடுத்து கொண்டு இந்த பூலோகத்துக்கு வந்தோம். அது தவிர மேலே யாரோ நீ இப்படி தான் இரு நம்மளை யாரும் கட்டாயப்படுத்தி இங்கே அனுப்பவில்லை. அதனால் நாம் இங்கே வந்த பிறகு எந்த வேலை செய்யணும், எது செய்யக்கூடாது, எது செய்தால் நல்லது, எது செய்தால் தவறு என்று முதலில் நாம் ஒரு லிஸ்ட் என்றது காலையில் எழுந்தரிச்சதுமே போட்டுக்கணும். காலையில் எழுந்தரிச்சதுமே எப்படி நம்ம வீட்டு வேலைகள் எல்லாமே தொடர்ந்து ஒன்று கூட தவறாமல் பண்ணுறோமோ அது போலவே நம்ம ஆன்மீக வாழ்க்கையிலும் கூட நாம் இப்படி போன்ற விஷயங்களுக்காக நம்ம முக்கியத்துவம் கொடுத்து இது எல்லாமே நாம் சேர்ந்து கொள்ளணும். புத்தர் வாழ்ந்த காலத்தில் புத்தர் ஒரு நாள் தன் சீடர்களுடன் பிரச்சாரம் செய்துட்டு இருக்கும்போது ஒரு சிஷ்யனிடம், அவன் பெயர் பூர்ணன், அவர் தியான பிரச்சாரம் செய்து கொண்டு போது ஒருத்தனை கூப்பிட்டு நீ சிங்கள தேசத்துக்கு செல்லணும் தியானம் பிரச்சாரம் பண்ணுவதற்குன்னு சொன்னாங்க. அவர் உடனே குருஜி நான் போகிறேன் என்று சொல்கிறார். அப்போ புத்தர் சொல்கிறாரு, அங்கே உன்னால் போக முடியுமா? அங்கே மக்கள் எல்லாமே ரொம்ப முரட்டுத்தனம் பிடிச்சவங்க, உன்னை திட்டலாம், அடிக்கலாம், கொல்லலாம், இதெல்லாம் கூட சொன்னாங்க.
அப்போ அவர் சொன்னார், எது இருந்தாலும் கூட நான் தாங்கிக் கொள்கிறேன், எனக்கு அந்த பொறுமை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது உடனே புத்தர் வந்து, நீ தான் சரியான சிஷ்யன், நீ சிங்கள தேசத்துக்கு சென்று இந்த தியானத்தை, இந்த சுவாசத்தின் மேல் கவனம் என்ற இந்த விஷயத்தை நீ எல்லோருக்குமே சொல்லணும் என்றார். அந்த சிஷ்யன் குருஜி சொன்ன வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து, எந்த விதமான கஷ்டங்கள் வந்தாலும் நான் சகித்து கொள்வேன், அந்த சிங்கள நாட்டு மக்கள் என்னை கொன்னாலும் சரி நான் பயப்பட மாட்டேன், நான் சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லிட்டு தான் வருவேன் என்று அவர் போனார். அதன் போலவே எதுக்குமே பயப்படக்கூடாது. ஒரு வேலையை செய்யணும்னு நாம் ஒன்று இறங்கினா அதுக்கு என்ன விளைவுகள் வந்தாலும் கூட பின்வாங்கக்கூடாது என்று நமக்கு நிறைய முறை பத்ரிஜி சொல்லியிருக்கார். அந்த கான்ஃபிடென்ஸ், தைரியம் இருக்கும் போது தான் நம்மளால் ஒரு வேலையை ஒரு அற்புதமாக Successfulஆக நடத்த முடியும். அதனால் நம்ம எல்லோருமே என்ன தெரிந்து கொள்ளணும் என்றால், முதலில் எந்த விஷயத்துக்கு யார் நம்மளை சில சில நேரத்தில் பயமுறுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் திட்டினாலும் அது நான் எனக்கு கிடையாது, என்ன யார் சொன்னாலும் பதில் நாம் சொல்லாமல் இருந்தால் அது அவங்களுக்கே சேரும் என்று நமக்கு தெரியும். நம்ம எல்லாருக்குமே 3 விஷயமான குணங்கள் இருக்குது. தமோ குணம், ரஜோ குணம், சாத்விக குணம், நிர்குணம் என்று அத்தனை குணங்களுக்குமே நாம் எல்லோருமே கடமைப்பட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் சந்திக்கும் போது இந்த விதமான குணங்களோடு தான் நம்மளால் நம்மளோட அன்றாட வாழ்க்கையிலே நம்ம நிறைய மக்களை நாம் சந்திக்கிறோம். தமோ குணம் என்றால் என்ன? எப்போதுமே லேசினஸ்ஸாக இருக்கிறது, எது எப்போதுமே தூங்கிக்கிறது, எந்த வேலையுமே சுறுசுறுப்பு இல்லாமல் டல்லாக இருக்கிறது, இது எல்லாமே ஒரு பிரமிட் மாஸ்டருக்கு தகாது. எல்லாத்துலேயுமே சுறுசுறுப்பாக என்ன வேலை சொன்னாலும் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக போய் பண்ணுறவன் தான் பிரமிட் மாஸ்டர் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. அவர் தமோ குணத்தை தாண்டி வரணும். இனி ரஜோகுணம். ரஜோகுணம் என்றால் என்ன? கோபம். எடுத்தது எல்லாத்துக்குமே கோபப்படுறது, கண்ணுக்கு பார்த்த விஷயங்களுக்கு எல்லாமே ஆசைப்படுகிறது, எல்லாமே எனக்கு வேணும்னு நினைக்கிறது, இது எல்லாமே ரஜோகுணத்துக்கு சம்பந்தப்பட்டது. அதையும் தாண்டி மனம் என்றது ஒரு குரங்கு, நம்ம எல்லோருக்குமே தெரியும். கண்ணுக்கு பார்க்கறது எல்லாமே மனம் என்றது ஆசைப்படும், வேணும் என்று நினைக்கும். அந்தந்த நேரத்தில் நமக்கு எது தேவை, எது நமக்கு அவசியம் இல்லை, அந்த விஷயத்தை நாம் புணர்ந்து கொண்டு நாம் அந்த ரஜோகுணத்திலேருந்து கூட நாம் வெளியில் வரணும். இனி மூணாவது சாத்வீகம். சாத்வீக குணத்தில் என்ன? யார் என்ன சொன்னாலும் கூட நாம் சகித்து கொள்கிறோம் என்றதுக்காக நம்மளுடைய சுய கௌரவத்தை நாம் எப்போதுமே இழக்கக்கூடாது. எந்த நேரத்தில் கோபம் காட்டணுமோ அங்கே காட்ட வேண்டியதுதான். அதற்காக எப்போதுமே படபடான்னு பேசுறது, திட்டுறது, கோச்சிக்கிறது எல்லாமே செய்யாமல் எந்த நேரத்தில் யார் நம்மளோட சுய கௌரவத்தை தவறாக சொல்கிறாங்களோ அந்த நேரத்தில் நீங்கள் அந்த சாத்வீக குணத்திலேருந்து வெளியில் வரணும். எப்போதுமே நாம் ஒரு அடங்கி அடங்கி போயிருந்தோம்னா தலையிலே தான் முத்துவாங்க. அதன் போல் இந்த மூணு குணங்களிலிருந்து வெளியில் வந்து நிர்குணமான நிலையிலே இருக்கணும். இது எல்லாமே நாம் எப்படி தெரிந்து கொள்ளணும் என்றால், அன்றாட வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் தியானம் என்றது தவறாமல் செய்யணும். அவங்கவுங்க வயது எவ்வளவோ அத்தனை நிமிஷங்கள் தியானம் செய்யணும் என்று நிறைய மாஸ்டர்ஸ் நமக்கு நம்ம பிஎஸ்எஸ்எம்ல சொல்லியிருக்காங்க. அதன் போல் யாருக்கு எப்போ டைம் கிடைக்கிறதோ இந்த தியானம் என்றது செய்து கொண்டு இருக்கும் போது உங்களுக்கு எத்தனையோ விஷயங்கள் வாழ்க்கையில் எப்படி இருக்கணும், என்ன வாழ்க்கை சத்தியங்கள் என்னால் என்ன, இது எல்லாமே ஏன் பத்ரிஜி சிறு சிறு விஷயங்களை கூட ஒரு வாழைப்பழம் உரித்து வச்ச மாதிரி நமக்கு ஏன் எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம எல்லோருமே ஈஸியாக புரிந்து கொள்ளணும் என்றதுக்காக. அதனால் நாம் எப்போதுமே ஒரு விஷயத்தை பற்றி நினைக்கும் போதோ பேசும்போதோ மற்றவங்களோட சொல்லும் போதோ கூட ஒரு தெளிவோடு இருக்கணும். என்ன பேசுகிறோம், எது நம்ம வாயிலேந்து வர ஒவ்வொரு வார்த்தையுமே ஒரு நிஜமாக இருக்கணும். படபடான அனாவசியமான வார்த்தைகளை சொல்லவே கூடாது. அதிகமாக எங்கே போனாலும் பேசக்கூடாது. பெரியவங்கள் முன்னால் அன்பு பண்போடு நாம் வணங்கி இருக்கணும். இது எல்லாமே நமக்கு வாழ்க்கை சத்தியங்கள் தான். இது புரிந்து கொண்ட எத்தனையோ பிரமிட் மாஸ்டர்ஸ் படிப்படியாக முன்னேறி இருக்காங்க. நாமளும் முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது, நாம் ஒரு உடல் இல்லை, நாம் ஒரு ஆன்மா. உடலுக்கு தான் மரணம் என்றதிற்கு அசாஸ்வதமான தவிர நமக்கு இந்த ஆன்மா என்றது எப்போதும் இருந்து நித்தியம் இருக்கிறது இந்த ஆன்மா தான் என்று நாம் புரிந்து கொள்ளணும். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கிற அத்தனை விஷயங்களுக்கும் நாம தான் காரணம். அதுதான் you create your own reality. நம்ம வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது வேறு யாரோ மேலிருந்து எழுதி வச்சு நமக்கு இங்கே அனுப்பலை, நாமளாக தேர்ந்தெடுத்து வந்து இதுதான் என் வாழ்க்கை என்று டிசைட் பண்ணிட்டு நாம் இங்கே வந்திருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வாழ்க்கை தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம் மாஸ்டர்ஸ். இந்த வாழ்க்கை சத்தியங்களை புரிந்து கொண்டு எல்லோரும் நல்ல பாதையில் நல்ல விஷயங்களை புரிந்து கொண்டு சொல்லணும் என்று நான் பணிவுடன் தெரிந்து கொள்கிறேன். Thank you masters. Thank you.